அக்கா, இந்த இந்த சின்ன விஷயத்த போய் நீங்க இவ்ளோ பெரிய பிரச்சனையாக்குறீங்க. இதனால அப்படி என்ன உங்களுக்கு கிடைக்கும்?
அக்கா, இதை சாப்பிடுறதுனால இவங்களோட சந்தேகம் தீரும்னா நீங்க சாப்பிட வேண்டியதானே?
ரஷித் மியா, நான் அக்கா சொன்னா நான் விஷத்தை கூட சாப்பிடுவேன். விஷயம் சாப்பிடுறதுல இல்ல, நம்பிக்கையை பொறுத்தது.
ஆனா அத்தை, இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது.
அக்கா, அக்கா,
அம்மா, அம்மா, என்னாச்சு உங்களுக்கு? அண்ணி,
அயான் தண்ணி கொண்டு வா. அக்கா, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே?
ஐயா, ப்ளீஸ் டாக்டர் கூப்பிடு.
எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லதா இருக்கேன்.
அம்மா, இப்ப உங்களால மூச்சு விட முடியாம போச்சுல.
அப்படி நடக்கதான் செய்யும். இது இது ஒரு சாப்பாடா? இதை யார் சமைச்சது? அல்ல, உப்பே இல்ல, வெறும் சர்க்கரை தான் இருக்கு. உயிரே போற மாதிரி இருக்குது. அக்கா, நல்ல வேளை நீங்க இத சாப்பிடல. இதுல விஷம்லாம் ஒண்ணும் இல்ல. ஆனா இத சாப்பிடவும் முடியாது. நீ தானே சமைச்ச, நீயே சாப்பிடு. அத அக்கா பாக்கட்டும். என்னோட பொண்ணுக்கே நான் கொடுக்கறேன்க்கா.
இப்பவாவது நீங்க நம்புறீங்களா? உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், நான் எந்த தப்புமே பண்ணல.
அம்மா. So you have to dance.
Miss Farooqui, நீங்க இவ்வளவு மெச்சூர்டா இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நீங்க விளையாட்டா இருக்கீங்கன்னு நினைச்சேன்.
நோ, நான் ஒன்னும் விளையாடலையே. அப்புறம் உங்களோட இந்த ரிவர்ஸ் சைக்காலஜி என்கிட்ட வேலை செய்யாது. இது பாருங்க, நீங்க சொன்னீங்க நான் இந்த சேலஞ்ச்ல ஜெயிச்சிட்டேன்னா நான் என்ன சொல்றேனோ அதை நீங்க செய்வீங்கன்னு. நீங்க சொன்னீங்கல்ல, அப்படின்னு சரி, சோஃபால ஏறுங்க, டான்ஸ் பண்ணுங்க.
ஆனா நான்
என்ன ஆனானா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? மாச்சோ மேன் கூட டான்ஸ் பண்ணுவான். அண்ட் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? உங்களுக்குள்ள ஒரு டான்சர் ஒளிஞ்சுகிட்டு இருக்கான். ப்ளீஸ் அதை கண்டுபிடிச்சு நீங்க வெளியே கொண்டு வாங்க. இப்ப இத வச்சு நான் ஒரு கவிதை சொல்ல போறேன்.
இத பாருங்க
நீங்க ஆடுனா டான்ஸ் ஃப்ளோரே களை கட்டும் மிஸ்டர் கான். நீங்க ஆடுனா டான்ஸ் ஃப்ளோரே களை கட்டும் மிஸ்டர் கான். ட்ரஸ்ட் மீ, உங்களுக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்காரு ஒரு Prabhu Deva.
Miss Farooqui,
But I'm really sorry. I'm sorry, Mister Khan. நான் உங்களை சும்மா டான்ஸ் பண்ணதான் சொன்னேன்.
I'm sorry. நான் உங்களை
It's okay.
तेरी मेरी मेरी तेरी प्रेम कहानी है मुश्किल दो लफ्जों में ये बयां ना हो पाए। एक लड़का एक लड़की की ये कहानी है नहीं, दो लफ्ज़ों में ये बयां ना हो पाए।
तेरी मेरी मेरी तेरी प्रेम कहानी है मुश्किल, दो लफ्जों में ये बयां ना हो पाए। एक दूजे से हुए जुदा जब एक दूजे के लिए बने। तेरी मेरी मेरी तेरी प्रेम कहानी है मुश्किल, दो लफ्जों में ये बयां ना हो पाए।
இதை தான் டான்ஸ்ன்னு சொல்லுவாங்க மிஸ் ஃபாரூக்கி.
அட, உங்களுக்கு என்னாச்சுக்கா? நீங்க பயந்து போயிருக்கீங்களா? என் வழியில நீங்க குறுக்க வரலான்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் அதோட விளைவு நல்லா இருக்காதுக்கா. அப்புறம் நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் இந்த ரகசியத்தோட சாவி உங்களுக்கு கிடைக்க போறதே இல்லை. ஏன்னா அந்த ரகசியத்தோட சாவியை நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியிருக்கும்க்கா. புரிஞ்சுக்கிட்டீங்களாக்கா?
மிஸ்டர் கான், நம்ம சரியான லொகேஷன்ல தான் இருக்கோம். நம்மளோட suspect number one Ashok Sharma இங்க தான் இருக்காரு. அதாவது அந்த மூணு பேர்ல ஒருத்தன், அவன்கிட்டயும் அந்த பர்டிகுலர் கன் இருக்கு.
இப்போ உங்க கை எப்படி இருக்கு?
It's fine. I'm a strong girl.
Miss Farooqui, நீங்க இந்த இன்வெஸ்டிகேஷனுக்காக எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்றீங்க. Thank you
Mister Khan. நீங்க இந்த மாதிரி சாதாரண மனுஷன் மாதிரி பிஹேவ் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. எனக்கு பழக்கம் இல்லைல்ல. சரி, இதை வச்சு நான் இப்ப ஒரு கவிதை சொல்ல போறேன். எனக்கு சோல்மேட்டா ஆக வேண்டாம், எனக்கு தனியா இருந்துதான் பழக்கம். எனக்கு சோல்மேட்டா ஆக வேண்டாம், எனக்கு தனியா இருந்துதான் பழக்கம். அட, எனக்கு எப்பவுமே பாவக்கா மாதிரி இருந்துதான் வழக்கம். நன்றி நன்றி. மிஸ்டர் கான், இந்த இன்வெஸ்டிகேஷன் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். என்னோட அத்தையை எப்படி ஒருத்தனால சுட முடியும்? நான் அவனை விட மாட்டேன்.
miss Farooqui,
அங்க பாருங்க மிஸ்டர் கான், இவன் தான் அவன். இவனை தேடிதான் நம்ம இங்க வந்திருக்கோம். I'm sure.
miss Farooqui, இங்க பாருங்க, நமக்கு சந்தேகம் தான் இருக்கு. சோ நாம இப்ப miss miss Farooqui,
Hey you, என்ன யாருன்னு தெரியலையா? நான் உன் அடையாளம் கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினைச்சியா? எனக்கு எல்லாம் தெரியும். சொல்லு, யார் சொல்லி இப்படி எல்லாம் செஞ்ச? சொல்லுங்கறல.
ஏம்மா என்னம்மா சொல்ற?
இப்ப நீ எதுவும் சொல்லக்கூடாது. நான் சொல்லுவேன், அதை நீ கேட்கணும், அவ்வளவுதான். You murder, you கொலைகாரா, நீ செஞ்சதுக்கு கண்டிப்பா உனக்கு தண்டனை கிடைச்சே தீரும். உனக்கு புரியுதா? நான் இப்பவே போலீஸ்க்கு போன் பண்ணி உன்னை ஜெயிலுக்கு அனுப்ப போறேன், புரியுதா? உனக்கு என்ன பத்தி எதுவும் சரியா தெரியாது.
ஏங்க முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
திரும்பவும் சொல்லு.
நான் நான் நீங்க யாருன்னு கேட்டேங்க.
சாரி, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க தெரியாம உங்களை தொந்தரவு பண்ணிட்டோம். நீங்க டீ குடிங்க, வாங்க போலாம். Sorry everyone.
அட என்னய்யா அது அநியாயமா இருக்குது காலம்.
இந்த ரசியா இங்க என்னத்த தேடிக்கிட்டு இருக்கா?
வீட்டுல பேப்பர் சேர்ந்துருச்சுல, அவருடைய ஃபைல்ஸ், குழந்தைங்களுடைய புக்ஸ் நிறைய சேர்ந்துருச்சு. உங்ககிட்டயும் பேப்பர்லாம் இருந்தா அதையும் போட்டுருங்க. நீங்க திரும்பவும் கிளீன் பண்ண வேண்டாம்ல.
என்கிட்ட பழைய பேப்பர் இருக்கா? என்கிட்ட அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஓஹோ அண்ணி, நீங்க மறந்து போயிட்டீங்களா? இருபத்தி ஒரு பாதாம் சாப்பிடுங்க. அதான் அந்த பழைய பேப்பர். அன்னைக்கு கூட நீங்க உங்க ரூம சுத்தம் பண்ணிட்டு இருந்தீங்களே, பொம்மை ஃபேக்டரியோட பேப்பர்ஸ் எல்லாம் அண்ணி.
ஆனா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ வா, நான் எங்க வச்சிருந்தேன், நீ என்ன பேசுற?
அலமாரியில பழைய சாமான் கிடக்குன்னு கேட்ட உடனே ரசியா எதுக்காக இப்படி பயந்தா? நிச்சயமா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இந்த அலமாரியில நிச்சயமா எதையோ மறைச்சு வச்சிருக்கா. அப்படின்னா அதை நாம எப்படியாவது கண்டுபிடிச்சே ஆகணும்.
மிஸ்டர் கான், நான் சஸ்பெக்ட் நம்பர் டூ பார்க்க போயிருந்தேனா மிஸ்டர் கான் அவன்கிட்ட உண்மையை தெரிஞ்சுக்க ட்ரை பண்ண, நம்மள பயமுறுத்தவும் ட்ரை பண்ண, ஆனா அவன் என்ன பயமுறுத்திட்டான். இப்ப அவன் என் பின்னாடி வந்துகிட்டு இருக்கான்.
ஏய் நில்லு, உன்னை விட மாட்டேன்.
மிஸ்டர் கான், நீங்க தான் என்ன காப்பாத்தணும். சீக்கிரமா வாங்க, நான் ஓடி வந்துகிட்டே இருக்கேன் மிஸ்டர் Khan.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஏய் ஏய், உன்னை கொல்லாம விட மாட்டேன் நானு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன யார பத்தி என்ன சொல்ற நீ? ஏய் நில்லு, உன்னை.
இப்படி எல்லாம் நடந்துக்காதீங்கன்னு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல.
Mister Khan, but it's working. நமக்கு ஒண்ணு மட்டும் தெளிவா தெரிஞ்சு போச்சு, அந்த ரெண்டு ஷூட்டர்ஸுமே அத்தையை அட்டாக் பண்ணல. அந்த முதல் சஸ்பெக்ட் இருக்கானே, அவன் குரலே சரியில்லை. அப்புறம் இந்த ரெண்டாவது, இவனுக்கு தமிழே ஒழுங்கா பேச வரல. இவன் இங்கிலீஷ் எங்கிருந்து பேசுவான்? இப்ப கடைசி ஆள் ரகு சிங் தான்.
ஆனா அப்பா, நீங்க ஏன் பாட்டி சொல்ற எந்த விஷயத்தையும் நம்பவே மாட்டேங்கிறீங்க? அவங்க சொல்றது உண்மையா கூட இருக்கலாம் இல்லையா?
அயான், நீ என்னப்பா சொல்ற? அண்ணி போய் அத்தைக்கு விஷம் கொடுப்பாங்களா? இல்லப்பா, உன்னுடைய பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்ல.
இல்லம்மா, நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. பாட்டி நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வராங்க. ஹசார் அண்ணாவோட அம்மாவை சுட்ட விஷயத்துல அத்தை கிட்ட அன்னைக்கு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் அப்படி ஆகுது. பாட்டி நம்ம கிட்ட அதை பத்தியே தான் திரும்ப திரும்ப சொன்னாங்க. இந்த வீட்டுல நமக்கு எதிராக ஏதோ ஒரு சூழ்ச்சி நடக்குது. அப்பா, உங்களுக்கே இதை பத்தின நல்லா தெரியும்.
போதும் ஆயா, என்னது இது சூழ்ச்சி ரகசியம் என்ன? ஏன் இப்படி உருப்படாத பேச்செல்லாம் நீ பேசிட்டு இருக்க? இங்க எந்த சூழ்ச்சியும் நடக்கல. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் அவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க. அப்புறம் இங்க என்னெல்லாம் நடக்குதோ அதை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ இதுல தலையிட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை.
எப்படிப்பா தலையிடாம இருக்கிறது? இது என் பாட்டி சம்பந்தப்பட்ட விஷயம். எனக்கு என்னோட பாட்டியை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும்.
உன்னை விட உன் பாட்டியை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அயான், இங்க பாரு, தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீ தலையிடாத. நான் தான் சொல்றேன்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு.
அப்பா, நீங்க முதல்ல என்னோட அசாரணா கிட்ட இருந்து என்ன பிரிச்சு வச்சீங்க. இப்ப பாட்டி கிட்ட இருந்து என்ன பிரிக்க நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு யார் துணையா இருக்காங்களோ இல்லையோப்பா, கண்டிப்பா பாட்டிக்கு நான் துணையா இருப்பேன். நான் உங்களை மாதிரியெல்லாம் அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்க மாட்டேன். நடக்கிறத மட்டும் பாருங்க.
அயான்,
Position.
Mister Khan, Raghu Singh இங்க ரொம்ப senior most. Mister Khan,
Attention.
அங்க பாருங்க.
Stand at ease.
S, இவன் தான் ரகு சிங்.
Attention.
Mister Khan, இவன் தான் லாஸ்ட் சஸ்பெக்ட். இவன்கிட்ட தான் அந்த கன் இருக்கு. அத்தைய ஷூட் பண்ணவன் இவனா தான் இருக்கணும்.
இவன் தான் அம்மாவை அட்டாக் பண்ணாங்கிறதுக்கு நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இல்ல.
I'll get you the proof.
Miss Farooqui,
Parade dismissed.
Miss Farooqui, stop. Miss Farooqui,
You bloody bloody.
Stop! You stop! Stop! I'm sorry, Mister Khan.
it's okay. At least அந்த ஷூட்டர் ராகுல் சிங் தான் நமக்கு தெரிஞ்சு போச்சுல்ல. அவன் ஏன் இப்படி பண்ணான், யார் சொல்லி பண்ணான்னு நம்ம சீக்கிரம் கண்டுபிடிக்கணும்.
அத்தை அந்த சாவி எங்கதான் எங்கேயோ வச்சிருக்காங்கன்னு பாட்டி சொன்னாங்களே, அப்படி எங்கதான் போயிருக்கும் அது?
இங்கேயும் காணுமே.
அயான்,
இந்த சாவிக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற ரகசியத்தை ஒழிக்கிறதுக்கு நான் என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. ஆனா எக்காரணத்தை முன்னிட்டோ இந்த ரகசியத்தை நான் வெளியில வரவிடவே மாட்டேன். இப்போ இந்த சாவிய நான் ரொம்ப பத்திரமா வச்சிருக்கணும். ஏ கிழவி, இந்த ரகசியத்தை கண்டுபிடிக்கலான்னு சாவியை தேடிக்கிட்டு இருக்கியா? நீ நிச்சயமா தோக்கத்தான் போற. எதுக்காக தேவையில்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்க? நீ என்ன பண்ணாலும் இந்த ரகசிய சாவி உனக்கு கிடைக்காது, உன் பேரனுக்கும் கிடைக்காது.